Hi friends, welcome to PappuNivevlogs. வாங்க போட்டி தொக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் இன்றைக்கி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டியை க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் கல்லுப்பு போட்டு ஏழு விசில் வச்சு எடுத்திருக்கேன். போட்டி க்ளீனிங் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். சட்டியில் ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை வகை சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் மூணு கீரி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி ஆட் பண்ணியிருக்கேன். பொதுவாக நான்வெஜ் டிஷ்லாம் செய்யும்போது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து ஒன்று இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிறதுக்கு சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்க நான் சால்ட் ஆட் பண்ணுறேன். நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக நல்லாவே எண்ணெயில் வதக்கிட்டு தக்காளி ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன் பழமாக. தக்காளி நல்லா வதங்கினதும் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாம். போட்டி ஆட் பண்ணதும் மசாலாவில் சேர நல்லாவே பெரட்டி விட்டுக்கலாம். வீட்டில் போட்டி க்ளீன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் எப்படி க்ளீன் பண்ணுவாங்கன்னு நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டலில் வந்து போட்டி தொக்குலாம் வாங்கி சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுன்னு தோணுது. ஃபைனலாக நல்லா மசாலாவில் வெந்த போட்டியில் ஒரு ஸ்பூன் நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் எனக்கு தேங்காய் ஆட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால இல்லை நான் தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணாமல் கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும். தண்ணி வத்த நல்லாவே நீங்கள் பெரட்டி எடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்டியான போட்டி தொக்கு ரெடி ஆகிடும். இது சுட சாதத்தில் நீங்கள் தோசைக்கு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.